lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நாளை அதாவது தை பன்னிரெண்டாம் தேதி வாஸ்துபூஜை செய்வதற்கு உண்டான அமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாஸ்து நாள் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை பன்னிரெண்டாம் தேதி. இது எல்லாமே அடியேன் சொல்கிறது எல்லாமே பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட அமைப்பும் பெரிய சிற்ப சாஸ்திர களஞ்சிய நூலில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். கேலண்டரில் எல்லாமே வந்து ராகுகாலம் கழிச்சு ஸோ எப்போவுமே பிரசுரம் பண்ணுற மாதிரி ஒரே அமைப்பையே பண்ணுறாங்க. பட் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டதே நீங்கள் எடுத்து செயல்படுங்க. ஸோ அவங்க சொல்லப்பட்ட நேரம் அப்படின்றதே இருக்குது. சனிக்கிழமை கேட்டை நட்சத்திரம் புதனுடைய சாரத்தில் சனி பெருகும். ஸோ அதே மாதிரி சித்த யோகம் அன்னைக்கு நல்லா இருக்குது. பவகரணம் சிங்கத்திற்கு உண்டானது, செவ்வாயினுடைய அமைப்பு கொண்டதான் இந்த பவகரணம். நேத்திரம் ஒன்று இருக்கு. ஜீவனுங்கிறது உயிர் உள்ள நாள், நேத்திரம்ங்கிறது கண் உள்ள நாள்ல நீங்க வாஸ்துபூஜை செய்யறது சிறப்பு. காலையில பத்து ஆறு டு பத்து நாற்பத்தி ரெண்டு இன்னொரு சின்ன அமைப்பு. ஒன்பது டு பத்தரை சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலம். அப்போ பத்தரைல இருந்து பத்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ள நீங்க வாஸ்துபூஜை செய்யுங்க. ஸோ அதே மாதிரி காலையில வந்து சரியா வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து வாஸ்துபூஜை ஈசான மூலையில வடகிழக்கு மூலையில செய்யணும். ஸோ ஒம்பது டு பத்தரைங்கிறதுனால வந்து பத்தரைலேருந்து பத்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ள வாஸ்துபூஜை செய்யுங்க. சனிக்கிழமைங்கிறதுனால கழிக்க வேண்டாம். அடுத்த வாஸ்து வர்றது அஷ்டமியில வருது. அதனால வந்து அந்த நாளை நீங்கள் த பார்த்துக்கலாம் அப்படின்றத விட நாளைக்கு வாஸ்துபூஜை செய்யலாம். ஈசான மூலையில பண்ணணும். யாரெல்லாம் வாஸ்துபூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆசாரி, கொத்தனார், சைட் இன்சார்ஜ், இன்ஜினியரு, சூப்பர்வைசர் இவங்களை வச்சு பண்ணுங்க. கணவன் மனைவி இருந்து பண்ணுறது சிறப்பு. பிள்ளைகளோடு இருந்து பண்ணுங்க. நாளைக்கு லீவு நாளாக இருக்கும், இல்லைனாலும் லீவு போட வைங்க. உங்கள் பிள்ளைகளை கூட்டி போய் பண்ணுங்க. அப்பா அம்மா இருந்தால் அவசியமாக கூட்டி போங்க. மாமனார் மாமியார் எல்லாரையும், உற்றார் உறவினர்கள் வாய்ப்பு இருந்தால் எல்லாரையும் கூட்டி போங்க. அண்ணன் தம்பி எல்லாரையும். ஒரு வேளை யார் பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தாய் தகப்பனார் வந்து வயசாயிருச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஸோ அவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னா பண்ணாதீங்க. மூணு மாதம் இல்லைன்னா அதற்குண்டான ஒரு வருஷம் கழிச்சு பண்ணுங்க. இன்னொருத்தவங்க யார் பண்ணக்கூடாது, வீட்டில் வந்து உங்களுடைய மனைவி, அதாவது உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கிறவங்க வந்து உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, மருமக மாசமாக இருக்குன்னா ஏழு மாதத்துக்கு அப்புறம்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஒருவேளை இப்போ தான் ரெண்டு மாதம் ஆகுன்னா வாஸ்துபூஜை பண்ணிக்கோங்க. பட் வீடு கட்டி முடிக்கிறது வந்து கிரக பிரவேசம். அப்போ கிரக பிரவேசம்ங்கிறது எப்போன்னா குழந்தை கிடைச்சதுக்கப்புறம் கிரக பிரவேசம் பண்ணணும். ஓகே, இப்போ நேரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறத வந்து பத்தரை டு பத்து நாற்பத்தி ரெண்டு. எந்த மூலையில் பண்ணணும்? ஈசான மூலையில். ஏன் ஈசான மூலையில் பண்ணணும் அப்படின்னாக்கா வாஸ்துபகவான் எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த வரைபடம் சின்னதாக அமைச்சிருக்கேங்க. ஸோ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரத்தில் கால் வைத்து தை மாதத்தில் வந்து வாஸ்துபகவான் கிட்டே இருக்கிறது அமைப்பு.
கால் வச்சு கடகத்துல தலை வைத்து ஒரு குழஞ்சு ஒரு பக்கமாக சாய்வாக தியானம் பண்ணிட்டு இருப்பார். நிறைய பேர் படுத்திருப்பார். அவர் வந்து பூதம், பேய், பிசாசு இப்படிலாம் ஏதோ கற்பனையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பூமாதேவியினுடைய புத்திரன் கையை வச்சோன்னா அந்த பூமியில இருந்து உங்களுக்கு பிளஸ் பண்ணுவார். நெகட்டிவ் எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். இந்த நேரத்தில் பண்ணால் தப்பா இருந்த நேரத்தில் அதெல்லாம் கிடையாது. ஸோ இறைவனுக்கு சமமானவர் தான். அதனால வாஸ்து புருஷனை வந்து நீங்கள் அவர் ஒரு அரக்கன், அது வந்து நிறைய கதைகள் சொல்லியிருக்கு, எதுவுமே உண்மை கிடையாது. பூமாதேவியிலேருந்து எடுத்த பூமாதேவியினுடைய புத்திரன். ஸோ அவர் வந்து கால் பகுதியில் நம்ம வாஸ்து பண்ணக்கூடாது. அப்போ ஈசான மூலைங்கிறது வடகிழக்கு மூலை இது. ஏன்னா குரு உச்சம் பெறுறது தான் இந்த ஈசான மூலை, வடகிழக்கு மூலை. அதுலேருந்து சற்று கொஞ்சம் தள்ளி வீடு வர்ற பகுதியில் நீங்கள் வாஸ்து பூஜை செய்யுங்க. இந்த இடத்துல வடகிழக்கு ஈசான பாகம் இது ஏன் செய்கிறோங்கிறத சொல்லியிருக்கேன். கண்ணியில் பண்ண வேணாம், கால் வச்சிருக்கிற பகுதியில் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாஸ்து நேரம் சொல்லியிருக்கிறேன், சரியான நாள் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை வந்து வாஸ்து பூஜை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வரைபடம் சரியாக இருக்கா செக் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வரைபடம் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஜாதகம், உங்கள் மனைவியினுடைய ஜாதகம் அனுப்பணும். அப்புறம் அந்த வரைபடத்திற்கு உண்டானதில் உங்கள் ஜாதகத்திற்கு kuliporutham சரியான்னு செக் பண்ணிக்கணும். அப்புறம் வரைபட திருத்தம் பண்ணுறோம். இல்லை சார், நாங்கள் இப்போதைக்கு பூஜை பண்ணிக்கிறோம், நீங்கள் வரைபடம் வந்து அமைச்சு கொடுப்பீங்களா? அடியன் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியர் மதுரையில் இருக்கிற தேவைப்படுறவங்க பிளான் வேணும், நீங்கள் டூ டியில் கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் வச்சு கொடுக்குறதுக்கு கீழே இருக்கிற நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வரைபடம் பெற்றுக்கொள்ளலாம். மதுரைக்கு வரணும்னு கிடையாது, இதே நம்பர்லேயே நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எல்லா தகவலும் பெற்றுக்கொள்ளலாம். வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். மீண்டும் நாளை ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கின்றேன். வணக்கம்.